என் செல்ல குழந்தையே, எப்பொழுது உன்னுடைய கெட்ட நேரம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது இந்த வராகி என்னுடைய வாக்கு தங்கு தடையின்றி உன் கண்களில் படும். அப்படியானால் இன்று நான் உன் கண்களில் பட்டிருக்கிறேன். இன்று என் வார்த்தைகளை நீ கேட்பாயா? உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ ஒத்துக்கொள்வாயா? என் குழந்தையே, முடியாது என்று சொல்வதை விட முயற்சி செய்கிறேன் என்று சொல்பவர் நிச்சயமாக மகத்தான வெற்றியை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வார். நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மைகளை கொடுக்காமல் போய்விடுகிறதே என்று சொல்லி கலங்குவதை விட நமக்கான வெற்றியும் நமக்கான சந்தோஷமும் நம் கைகளில் தான் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து நிறுத்தும். அதுவும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும். இத்தனை நாளும் நீ அனுபவித்தது எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து நிச்சயமான மகிழ்ச்சியை நீ என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு புதிய வரம். இந்த நாளில் நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதில் எல்லாமும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக காரியத்திற்காகத்தான் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் எந்த விஷயம் எப்படி நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு. எல்லாம் நன்மைக்கே என்று உன் மனதை நீ நிலைப்படுத்த வேண்டும். இந்த வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழும் காலம் இந்த வாழ்க்கை முழுமைக்குமே உன்னுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கச் செய்ய நீ உன்னாலான ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியாக செய்ய வேண்டும். என் குழந்தையை, மற்றவர்களை ஏமாற்றி பெறக்கூடிய பாசமும் சரி பணமும் சரி நீண்ட நாட்கள் அது நிலைத்து நிற்காது. இருக்கும் வரை உடலிலும் சரி உணர்விலும் சரி அது ஒட்டாது. இதுதான் உண்மையும் கூட. ஆனால் சுற்றி இருப்பவரிடம் சொன்னால் அதை நம்ப மாட்டார்கள். யார் நம்பவில்லையோ அவர்கள் இந்த விஷயத்தை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். என் குழந்தையே, இங்கிருக்கின்ற பல மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் ஓர் ஆசை உண்டு. அது என்ன தெரியுமா? மரண படுக்கையில் தான் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒரு உண்மையான உறவு தன் அருகில் இருக்க வேண்டும் என்பதுதான். இங்கு பலரும் போலியான உறவுகளையும் போலியான விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வாழ்க்கை முழுமைக்குமே பயணத்தோடு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு உறவு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னோடு துணை நிற்கிறதோ, எந்த ஒரு உறவு எப்பேற்பட்ட சோதனையிலும் உன்னோடு நிற்கிறதோ, அந்த ஒரு உறவு வாழ்க்கை முழுமையிலும் நீ தேடிய மிகப்பெரிய சொத்து என்பதனை மறந்து விடாதே. பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைப்பதல்ல வாழ்க்கை. இது போன்ற உண்மையான அன்பை தொடர்ந்து நீ வைத்திருக்க வேண்டும். நீ தேடிச் சென்றாலும் விலகிச் செல்வது மற்றவர்கள். நீ விலகிச் சென்றாலும் இப்படிப்பட்ட ஒரு உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு உறவை, இது போன்ற ஒரு நிரந்தரமான உறவை உன்னைக்காக நான் அனுப்பி வைக்கின்றேன். என் பிள்ளையே, ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நீ ஒதுங்கி விடுவது நல்லது. அப்படி நீ செய்யவில்லை என்றால் அவர்களினுடைய தரம் என்னவோ, அவர்கள் எந்த அளவிற்கு மோசமானவர்களாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு உன்னையும் தாழ்த்தி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாது. எதையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டும். என் குழந்தையே, சிந்தனைகள் ஒருவனுக்கு தவறும் பொழுது வாழ்க்கையில் எல்லாமுமே தவறாகிவிடும். தவறான பாதையில் அவனை அழைத்துச் சென்றுவிடும். என் குழந்தையே, எல்லா நிலையிலுமே நாம் ஏதாவது ஒன்றுக்கு ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆசைகள் யாருக்கும் தீர்வதுமில்லை, ஓய்வதும் இல்லை. ஏதாவது போதும் என்ற மனநிறைவை நமக்கு கொடுக்கிறதா என்று நிச்சயமாக நீ யோசித்து பார்த்தாயானால் அப்படி ஒரு மனது யாரிடமுமே இல்லை. யாருக்குமே அப்படி ஒரு விஷயம் நடக்கவும் இல்லை. இதையெல்லாம் நீ என்று உணர்கிறாயோ அன்று உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அதிர்ஷ்டம் என்னவென்று நிச்சயமாக புரிய வரும். என் குழந்தையே, உரிமை எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில்தான் உன்னுடைய உள்ளம் தொடர்ந்து பயணிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே நிச்சயமாக உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு முன்பாக நான் சொல்வதை கேள். காலம் மாறலாம், கனவுகள் மாறலாம், ஏன் உன் ஆசைகள் கூட மாறலாம். ஆனால் எப்பொழுதுமே உன்னுடைய லட்சியமும் இலக்கும் என்னவோ அதன் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் மாற்றிவிடாதே.
எப்பொழுதுமே நாம் மாறிக்கொண்டே இருந்தோமானால் உன்னுடைய ஆசைகளும் கனவுகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரை ஏமாற்றிவிட்டு நீ உன் வாழ்க்கையில் காணும் இன்பம் நீண்ட நாள் நீடிக்காது. அது துன்பமாக உனக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாறியே தீரும். மனிதனை நீ ஏமாற்றி விடலாம், ஆனால் தெய்வத்தை ஒரு நாளும் ஏமாற்ற முடியாது. இதுதானே உண்மை நிலைமை. இது யாருக்கு புரிகிறதோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனும் லட்சியத்தை அனுபவிக்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் அந்த லட்சியத்தை அடையவும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ பகிர்ந்திட்ட எல்லா விஷயங்களையும் உன் தாயானவள் நான் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எது உனக்கானதோ அது உன்னை வந்து சேரும். எது உனக்கானது இல்லையோ அது நிச்சயமாக நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் உன்னை நெருங்காது. வாழும் வரை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறை, எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ கடந்து வரும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு மிகச் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அத்தனை விஷயங்களும் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கான மாறுதல்களை நிச்சயமாக என்னவென்று நடத்தும். எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த தாயானவள் எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை முறை இத்தனை வேதனைகளை கொடுத்த இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ சட்டென்று கலங்கிக் கொண்டிருக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கலக்கமும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ செய்கின்ற காரியங்களை சரியாக செய்து கொண்டே இரு. நீ செய்கின்ற காதலை உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சரியான முறையில் நீ ஏற்றுக்கொண்டிரு. இனிமேல் உனக்கு எல்லாமுமே நான் இருக்கும் வரை மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு வெற்றிகளும் உனக்கு உரிமையானதாக மாறும் என்பதனை மறந்து விடாதே.
இன்றோடு உன்னுடைய வேதனைகள் எல்லாமும் தீரட்டும். இன்றோடு உன்னுடைய சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கட்டும். இனி என்னதான் நடக்கும், ஏதுதான் நடக்கும் என்பது எல்லாம் உனக்கே முன்கூட்டியே தெரிந்துவிடும். எவன் ஒருவனுக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பக்குவம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவனுக்கு தன் எதிர்காலத்தை கணிக்கின்ற பக்குவம் கிடைக்கிறதோ, அவன் இந்த வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் வெற்றியை உறுதியாக பெற்றிடுவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பு உன்னை வழிநடத்தும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கின்ற இவர்கள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்னவோ அதுவாகவே உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியானபடி மாறும். உன்னுடைய சந்தோஷம் என்னவோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பேரதிசயத்தையும் நிச்சயமாக நடத்தும். இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்களும் வேதனைகளும் காணாமல் கரைந்து போகும். நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை பின்தொடர்ந்து வரும். உனக்கு வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சமல்லவா? இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக அனுபவிக்கும் பொழுது உன்னால் எல்லாவற்றையுமே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்தால் எல்லா மாற்றங்களையும் உன்னால் உறுதியாக என்னவென்று சொல்லிவிட முடியும். மனமகிழ்ச்சியோடும் மன தெளிவோடும் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நிச்சயமாக என்னவென்று காண்பித்து கொடுக்கும். உனக்கானவற்றை நீ எதிர்கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உனக்கு வேண்டியதை எல்லாம் தெளிவாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்னாலுமே இந்த வராகியினுடைய அன்பு உன்னை வழிநடத்தும் காலம். உன்னை தொடர்ந்து வருகின்ற பல தேவையற்ற விஷயங்களும் உன்னை விட்டு தானாகவே விலகிவிடும். நல்ல நேரத்தை நான் கொடுத்து விட்டேன். இனி இதை உன் வாழ்க்கையாக மாற்றுவது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்க்கட்டும். இனிமேல் கவலைகளை எல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உன்னுடைய சந்தோஷத்தை நினைத்து நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. உன்னுடைய சந்தோஷத்தில் என்றுமே உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டிரு. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடியதை எல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைந்தால் அது போதும். உனக்கென நான் வரக்கூடிய எல்லாவற்றையும் நான் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கும் வெற்றியின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உனக்கு காயங்கள் தீர வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் உனக்கு என்னவென்று முடிய வேண்டும். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு நல்லவையாக மாறட்டும். நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை சர்வ நிச்சயமாக கொடுக்கட்டும். இன்று புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமை. நாளையோடு புரட்டாசி மாதம் உனக்கு முடிவடைய போகின்றது. என் பிள்ளையே, அதிர்ஷ்டத்தை எல்லாம் பெற்ற என் குழந்தை, நிச்சயமாக இந்த மாதத்தில் பெருமாளினுடைய ஆசிகளையும் பெற்றிருக்கிறாய் என்பதனை நான் உனக்கு ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். பெருமாளை நீ வணங்குகிறாயோ இல்லையோ, ஆனால் அவர் தன் பிள்ளைகளை அறிவார் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் அவரின் ஆசிகளோடு பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றது. பணம் சம்பந்தமான பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதை கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இனி உன்னுடைய சந்தர்ப்பங்களை உள்ளடக்கிய பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும் மிக முக்கியமான உண்மையாக எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து உனக்கு மிகச் சரியான புரிதல்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்த இடம் உன் வாழ்க்கையின் வெற்றியின் இடம். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டிய இடம். இனி நடக்கும் சூழ்நிலைகள், வரக்கூடிய நிலைகள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் நிலையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் உனக்கு இங்கு எதையும் மறுக்கிறார்கள் என்றால் நீ புரிந்து கொள். நீயாக அதனை பெற்றால் மட்டுமே அது உனக்கு நிலைக்கும் என்று. உனக்கான ஒவ்வொன்றையும் நீ தேடி தேடி பெறுகின்ற காலம் இது. இனிமேல் எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை கைவிட்டு விடாதே. நம்பிக்கையின் உச்சத்தை தொடக்கூடிய காலம், இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ நிச்சயமாக உணரக்கூடிய காலம் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே போதும்.
எல்லா தருணங்களையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை. மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனி என்னாலும் எல்லா நிலையிலும் உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பை நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு பெற்றுக்கொள். எப்பொழுதுமே மிக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். எல்லா நிலையிலும் உனக்கான மாற்றங்களை நீ சரியாக உணர்ந்து உனக்கு வேண்டியபடி மிகச் சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையை நீ பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. நான் சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் அதற்காக உடனடியாக உன் மனதை மாற்றிக்கொள்ளாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வா. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு உதவிகளை செய்வேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.